உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது உழவு, நடவுக்காக உழவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் தழை சத்து விளைய வச்சு தழை சத்து அப்படியே சேர்த்து உழுது அது ஒரு வாரம் மக்க வச்சு அதுக்கு பிறகு தான் நடவு ஆரம்பிப்பாங்க. இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நீலி. இது வந்து விதை போட்டு முளைக்க வச்சு வளர விட்டு அப்படியே மடித்து உழுது சேறு கழனியில் உழுது விட்ருவாங்க. நீங்கள் பார்க்குறீங்களே சேர் கழனி, இது சேர் சேராக இருக்கும் இந்த கழனி. ரொம்ப ஆழமாக உழுது நடவு வந்து நல்லா ஊனணும் நாற்று. அதுக்காக வேண்டி இந்த உழவு பண்ணி அது வந்து தழை சத்து வந்து ஊறி ஒரு வாரம் கழித்து நடவு தொடங்குவாங்க. விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்க. இது தொடர்ந்து என்னுடைய வீடியோவுக்கு ஆதரவு தரீங்க, நன்றி. விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். அதனால் வேண்டி விவசாய தொழிலுக்கு முன்னுரிமை கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.